கிறிஸ்துமஸ் gift வந்திருக்கு சார்.
கிறிஸ்துமஸ் கிஃப்டா? எங்க இருந்து?
கண்ணா ஜவுளி கடையில அவங்க வாடிக்கையாளர்களை குழுக்களை தேர்ந்தெடுத்து பரிசு கொடுக்குறாங்க சார்.
கிருபாக்கு ட்ரெஸ் வாங்குனீங்கல்ல, அந்த பில்லுல விழுந்திருக்கும்.
ஹாய் அப்பா, இது கிறிஸ்மஸ் கிஃப்டா? புஷ்பா கொடுத்துருவோம்ப்பா. எனக்கு தான் வேற ட்ரெஸ் இருக்குல்லம்மா.
உன் விருப்பப்படியே செய்.
சரி வா போவோம்.
ம். புஷ்பா வா கிருபா.
உங்க அம்மா இல்லையாமா?
அம்மா இன்னும் வேலைக்கு போயிட்டு வரல. உனக்கு ஒரு கிஃப்ட். என்ன கிஃப்ட்? கிறிஸ்மஸ் gift. இந்தா வாங்கிக்கோ.
சொல்லுமா.
ஏங்க, அந்த ட்ரெஸ்ஸ புஷ்பா கிட்ட கொடுத்துட்டீங்களா?
ஆமா.
அந்த பார்சல் அட்ரஸ் மாறி வந்துருச்சாம், அத வாங்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க.
அப்படியா?